உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அடடடடடா, இப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு எந்த ஒரு பொண்ணும் வந்துட்டு ஏழு ஏழு ஜென்மத்தில் பண்ண புண்ணியமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு வந்துட்டு விஜய் எப்படி வந்துட்டு காவேரி அவர் இது பண்ணுறாரு பார்த்தீங்களா? இந்த அந்த பூ முடிக்கிற ஃபங்க்ஷன்லேயுமே வந்துட்டு அந்த ஃபஸ்ட்டு நீ தான் பூ முடிக்கணும் சாரதா அப்படின்னு சொல்லும்போது பூவை அவங்க முடிச்சு விட்டு அந்த பூவெல்லாம் வச்சு விட்டோன்னே இந்த சைடு அவர் போயிட்டு யாருக்குமே தெரியாத மாதிரி ஒரு இது போய் அங்கே ஒரு ரொமான்ஸ் நடக்குது பாருங்க. அங்கே போயிட்டு அவர் வந்துட்டு பயங்கரமாக இருக்கியடி, என் ஹார்ட் பீட் பாரு எப்படி துடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காவேரி என்ன சொல்கிறாங்க, பயத்தினால தானேங்க இப்படிலாம் துடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணிட்டு கேட்கும்போது, ஆமாம் ஆமாம், உன் அழகை பார்த்து நான் பயந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார இந்த ஒரு ரொமான்டிக் அந்த வேர்ட்ஸ் எல்லாம் கேட்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுல்ல. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி இந்த பூ முடிக்கிற ஃபங்க்ஷன் எப்படா முடியும் முடியும்னு காத்துட்டே இருந்த மாதிரி கங்காவும் யமுனாவும் போயிட்டு இந்த மாதிரி திரும்பவும் வீட்டு விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் ரெண்டு பேருமே அப்படி பேசும்போதுமே காவேரி வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எந்த பிரச்சனை வந்தாலும் வீட்டு விஷயத்தில் ஒன்றா இருப்போம் தானே அன்றைக்கி நம்ம பேசணும், இப்போ இப்படி பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லும்போதுமே இப்போ கங்கா சொல்கிறாங்க, இங்கே பாருடி உனக்கு பணம் இருக்குது, அதனால உனக்கு அந்த தேவை இல்லை, என்னை பற்றி யோசிச்சு பார்த்தியா, எனக்கு அந்த பணம் வேணும், குமரன் மாமாவை நான் இங்கே வர வைக்கணும், எனக்கு பணம் இருந்தால் தானே நானும் லைஃப்பில் செட்டில் ஆக முடியும் அப்படின்னு சொல்லும்போதுமே நீ என்னடி யமுனா நீயும் சேர்ந்து அக்கா கூட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ அவங்க சைடில் உள்ள தரப்பு நியாயத்தை அவங்க சொல்கிறாங்க. இல்லைக்கா வீட்டில் வந்துட்டு என்னை ஒன்றும் இல்லாமல் நான் வெறும் கையை வீசிட்டு வந்துட்டேங்கிற மாதிரி என் மாமியார் பேசுகிறாங்க, நிவனும் வந்துட்டு இந்த மாதிரி லோனுக்கு அலைஞ்சிட்டு இருக்காரு, அதனால எனக்கும் கண்டிப்பாக பண தேவை இருக்குக்கா அப்படிங்கிற மாதிரி கங்கா கூட சப்போர்ட் பண்ணி அவங்களும் சொல்லிட்டதுனால இந்த இடத்துல காவேரியால் எதுவுமே பேச முடியல, ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்க. நீ இந்த அளவுக்கு எமோஷ்னல் ஆகி டென்ஷன் ஆகிறதுக்குலாம் ஒன்றுமே இல்லை காவேரி, எது நடக்கணுமோ அதை மட்டும் யோசி, இது தேவையில்லாமல் நீ யோசிக்கிற, அப்பா தான் நம்ம அப்பா தான், அதை மனசுக்குள்ளே நம்ம வச்சுக்கிட்டா போதும், இப்போ பண தேவை இருக்குங்கும்போது நமக்கு வேறு சோர்ஸ் இல்லைல்லடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இதுக்கு அடுத்ததாக வந்துட்டு தாத்தாவும் விஜயும் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது இது எதிர்பார்த்த ஒன்று தான், விஜய் இந்த டிசிஷன் தான் எடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 2 வீக்ஸ் முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம். பட் அதே தான் இப்போ இந்த வாரம் நடந்திருக்கு. இப்போ விஜயே என்ன சொல்லுறாரு, தாத்தா கேட்கும்போது என்னம்மா அந்த வீடு பிரச்சனைன்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போதுமே, ஆமா தாத்தா விற்கணும்னு சொல்லிட்டு கங்காவும் யமுனாவும் தான் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க தாத்தா, இன்னைக்கு கூட என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லும் போதுமே, சரிம்மா அப்போ நல்ல விலைக்கு வந்துடுது சும்மா இருக்குன்னா அதை வித்துற வேண்டியதானே அப்படின்னு சொன்ன உடனே விஜய் டக்குன்னு சொல்லிடுறாரு, இல்லை தாத்தா நான் என்ன ஆனாலும் அந்த வீட்டை விற்க விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே தாத்தாவுக்கே ஒரு மாதிரி ஷாக் ஆகுது. ஏன்பா விஜய் அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, அந்த வீட்டில் காவேரிக்கு நிறைய சென்டிமெண்ட் இருக்குது தாத்தா, அதனால அந்த வீட்டை வந்துட்டு நான் விற்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ தாத்தா வந்துட்டு அங்கிட்டு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறனால அவங்களுக்கும் பண தேவையில்ல இருக்குல்லம்மா, அதனால பேசாமல் அந்த வீட்டை நீயே வாங்கிக்கிட்டா என்ன அப்படின்னு தாத்தா சொல்லும்போது விஜய்க்கே வந்துட்டு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. காவேரி அதை விட ஆச்சரியமாக பார்க்குறாங்க, தாத்தா இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே விஜய் என்ன சொல்கிறாரு, கரெக்ட் தாத்தா நானும் இதை தான் முடிவில் எடுத்தணும்னு நினச்சேன், நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீ என்னோட வளர்ப்பில் விஜய், நான் யோசிக்கிற மாதிரி தானே நீயும் யோசிப்ப அப்படிங்கிற மாதிரி அங்கே பேசுகிறாங்க. ஸோ விஜய் காவேரிக்கு இந்த இடத்துல ஒரு மாதிரி ஆகுது, எப்படி தாத்தா நான் எப்படி வாங்க முடியும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா காவேரி நீ பேசிட்டு இருக்க, விஜய் வந்துட்டு ஆல்ரெடி தான் உன்னோட வந்துட்டு உனக்குன்னு ஒரு ஷேர் இருக்குல்ல, நீ தானே அந்த கம்பெனிக்கு எம்டி இப்போ, கம்பெனி அக்கௌண்ட்டில் இருக்க அமௌண்ட்டில் எடுத்து நீ பண்ணலாமே, யாருமே உன்னை எதுவும் கேள்வி கேட்க முடியாதே, உன்னோட தானே அது ஃபுல்லாகவே அப்படின்னு சொல்லி சொல்லும் போதுமே இப்போ காவேரி வந்து விஜயை பார்க்குறாங்க. தாத்தா கரெக்டாக தான் காவேரி சொல்கிறாரு, அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு, ஃபுல்லாகவே இப்போ கம்பெனி வந்து உன்னோடதுல தானே இருக்குது, நீ பார்த்து எடுக்கிற முடிவு தான், நீ என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்காக கம்பெனி அக்கௌண்ட்லேருந்து எப்படிங்க அப்படிங்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் ஃப்ரீயாக விடு, உனக்கு நீ தெரியும்ல டிரான்சாக்ஷன் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நீ பார்த்து பண்ணுறதான், இன்ஃபேக்ட் நீ தான் பார்த்து எங்களுக்கே எல்லாமே பண்ணணுமா அப்படின்னு சொல்லும்போது இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்ததாக இந்த விஷயம் வந்து பாட்டிக்கு தெரிய வருது. ஸோ வீட்டில் பாட்டிக்கு தெரிய வரும்போதுமே இந்த மாதிரி வந்து முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு விஜயே போய் சொல்கிறாரு. ஸோ பாட்டி வந்துட்டு இப்போ அந்த வீடு வாங்குறது ரொம்ப அவசியமா விஜய் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பாட்டி, அவங்க வீட்லேயும் கொஞ்சம் நெருக்கடி கொடுக்குறாங்க, அவங்க அக்காவும் தங்கச்சியும் ரெண்டு பேரும், ஆனால் அந்த வீட்டில் வந்து காவேரிக்கு நிறையவே சென்டிமெண்ட் இருக்குது, அதனால அதை வந்து விற்கக்கூடாதுங்கிற முடிவில் தான் நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிடுறாரு. ஸோ இந்த இடத்துல பாட்டி ஏதாவது அகேன்ஸ்டாக பேசுவாங்களா அப்படின்னு பார்த்தா, சரி ஓகே நீங்கள் என்ன பண்ணுமோ பண்ணுங்க, காவேரிக்கு தானே, காவேரி வீடு தானே, அது அவளுக்கு ஞாபகமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஓகே சொல்லிடுறாங்க. இதை வந்துட்டு அன்பரசு அங்கேருந்து கவனிச்சுக்கிட்டே இருக்காரு இவங்க பேசிக்கிறது எல்லாத்தையுமே. ஸோ இதை பார்த்துட்டு அன்பரசு பயங்கரமாக கத்துறாரு. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள், ஆஃபீஸை தான் வந்தோடனே பொறுப்பை தூக்கி அவன் கையில் கொடுத்து நீயே போய் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி பேசுனீங்க, கேட்டால் அது அவனோடது, நீங்கள் இப்போ திரும்பவும் வீடு வாங்குறதுக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு சைடு கத்துறாரு. ஸோ இதுக்கு உடனே பாட்டி சிம்பிளாக ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க, நீங்கள் எதுக்கு மாப்பிள்ளை இதில் இது பண்ணிட்டு இருக்கீங்க, அதுலலாம் ஒரு பிரச்சனையுமே இல்லையே, அவனோடது அவன் பொண்டாட்டிக்கு என்னமோ அவன் பண்ணிட்டு போகிறான், இதில் உங்களுக்கு என்ன மாப்பிள்ளை பிரச்சனை, நம்மளே இதை பற்றி எதுவும் கேட்க முடியாது, அவனோடது இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இருந்தாலும் அவருக்கு ஒரு சைடு கோவமாகவே தான் இருக்குது. ராதாமா கிட்ட இப்போ போட்டு பயங்கரமாக கத்துறாரு, நீ இதெல்லாம் கேட்கவே மாட்டியா, நீ எதுக்கு இந்த வீட்டில் இருக்க, தான் பையனுக்குன்னு எதுவாவது நீ யோசிக்கிறியா, அஜய் அங்கே என்ன பண்ணுறான்னு கூட தெரியல, அவன் பாட்டுக்கு அவன் எனக்கு என்னன்னு அங்கே போயிருக்கான், அவனுக்கும் ஒரு பொறுப்புமே இல்லை, நம்மளாவது ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா இருக்கிறது ஒன்று ஒன்றா வந்துட்டு கையை விட்டு போயிட்டே இருக்கே, உனக்கு இதெல்லாம் தெரியுதா தெரியலையா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக ராதாமா கிட்ட கத்துறாரு. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏங்க நம்மளை வந்துட்டு திரும்ப அம்மா என்னை கூப்பிட்டுட்டாங்க, உங்களை திரும்ப எனக்காக தான் கூப்பிட்டு இந்த வீட்டில் வச்சுருக்காங்க, திரும்பவும் நீங்கள் சொத்து அது இதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிங்கன்னா அது வேற மாதிரி பிரச்சனையில் போய் முடிஞ்சிருங்க, அவன் பொண்டாட்டிக்கு அவனோடதுல ஏதோ அவன் பண்ணிட்டு போகிறான், நம்ம ஏங்க அதில் போயிட்டு தலையிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆனால் உனா இதை ஒன்று சொல்லிடுங்க, அப்போ நம்ம பையனுக்குன்னு என்ன தான் பண்ணுவாங்க இவங்க, நான் இதை கேட்டு பிரச்சனை பண்ண தான் போகிறேன் அப்படிங்கிறாரு. வேண்டாங்க, இந்த நேரத்தில் எதுவும் போய் பேசாதீங்க, இப்போ தான் அம்மா கொஞ்சம் ரெக்கவர் ஆகியிருக்காங்க, இதை பற்றி பேசி தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்து அன்பரசோ கொஞ்சம் இது பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்துட்டு சாரதாமாக்கு வந்துட்டு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக விஜயே வீட்டுக்கு போகிறாரு. ஸோ வீட்டுக்கு போகும்போது கங்கா, பாட்டி, அப்புறம் சாரதாம்மா 3 பேர் இருக்காங்க. காவேரி விஜய் ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ வீட்டுக்கு போனதை பார்த்த உடனே ஆ வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு, என்னடி காவேரி இப்போ பரவாயில்லையா உனக்கு, மாத்திரையெல்லாம் போட்டியா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஆ ஓகே தாம்மா, நீ தான் தூங்கவே இல்லைன்னு சொன்னியே, தூங்குனியா நல்லா ரெஸ்ட் எடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ கங்கா ஒரு சைடு அப்படியே ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்கோம். என்னக்கா நீ சாப்பிட்டியா, மாத்திரையெல்லாம் போட்டியா அப்படின்றாங்க. ஆ ஆ போட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவ என்ன சொல்லுவாளோ அதை ஃபுல் கான்சன்ட்ரேட் ஃபுல்லாக அவங்க என்ன சொல்ல போகிறாங்க வீட்டை பற்றி அப்படின்ற அதிலே தான் அவங்க பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுமே வந்துட்டு இவங்க எடுத்தோடனே கங்கா ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. என்ன காவேரி பேசி முடிவு எடுத்துட்டியா, என்ன நீ முடிவு எடுத்திருக்க, நாங்கள் உன்கிட்ட நேற்றே சொல்லிட்டு வந்தோமே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இது கேட்டது இப்போ காவேரி சொல்கிறாங்க, ஆமாக்கா அதை பற்றி பேசலான்னு தான் வந்தோம் அப்படின்னோடனே, என்ன பழைய மாதிரி அதெல்லாம் வேணாம், நான் ஹோம் ஸ்டே தான் பண்ண போகிறேன்னு சொல்ல போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைக்கா ஏன் அவசரப்படுற அப்படின்னு சொன்னோன்னே இப்போ சாரதாம்மா கேட்குறாங்க, சொல்லுங்கள் தம்பி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போதுமே இப்போ திரும்ப கங்கா கத்துறாங்க, என்னம்மா நீ நம்ம வீட்டை இது பண்ணுறதுக்கு திரும்ப திரும்ப நீ அவர்கிட்டயே கேட்டுட்ருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஒரு நிமிஷம் சும்மா இரேண்டி அப்படிங்கிறாங்க. உடனே இப்போ விஜய் சொல்கிறாரு, அவங்க கேட்குறது வாஸ்தவம் தானே, உங்கள் வீடு, இதில் என்கிட்ட என்ன கேட்குறீங்கிற மாதிரி தான் அவங்க கேட்குறாங்க, ஆனால் இதில் நானும் பேசுகிறதுக்கு எனக்கு சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஏன் தம்பி நீங்கள் அவ பேசுனதெல்லாம் பெருசுப்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அத்தை, நான் நிஜத்தை தான் சொல்கிறேன். இப்போது வீடு வந்துட்டு அவங்களுக்கு இந்த பண தேவை இருக்குது, காவேரியும் வந்துட்டு விற்க விட மாட்டேங்கிறா, அவளுக்கும் அந்த வீட்டில் சென்டிமெண்ட் இருக்கா, அவங்க அப்பாவோட ஞாபகங்கிற மாதிரி அவளும் ஃபீல் பண்ணுவா, இந்த இடத்துல நான் காவேரியை கஷ்டப்படுத்தவே முடியாது அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே கங்கா என்ன பண்ணுறாங்க, உங்கள் பொண்டாட்டி கஷ்டப்படக்கூடாதுங்கிறக்காக வீட்டை விற்கக்கூடாதுன்னு சொல்ல போறீங்களா, இப்போது நாங்களாம் என்ன ஆனாலும் பரவாயில்லையா, நாங்கள் எங்கள் வீட்டை தானேங்க விற்க சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கங்கா திரும்பவும் கத்துறாங்க. இருங்க ஏன் இப்படி அவசரப்படுறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டியும் திட்டுறாங்க, ஒரு நிமிஷம் சும்மா தான் இரேண்டி, அந்த தம்பி என்ன சொல்ல வருதுன்னு தான் கேட்போம் அப்படிங்கிறாங்க. உடனே காவேரியே சொல்கிறாங்க, இல்லைம்மா நாங்கள் எல்லாருமே வீட்டில் பேசி முடிவு எடுத்துகிட்டு தான் வந்தோம், எனக்கு அந்த வீட்டை விற்க வேணாம், எனக்கு அந்த வீடு வேணும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் நேற்று யமுனா கிட்டேயும் கேட்டேன், யமுனாவும் வந்துட்டு எனக்கு அந்த பணம் வேணும்னு சொல்லிட்டா, இப்போ கங்காக்காவும் பணம் கேட்குறா, அதனால அந்த வீட்டை வந்துட்டு நீ எனக்கே கொடுத்துருமா அப்படின்னு சொன்ன உடனே இப்போ கங்காக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஆகுது, என்ன வீட்டை நீ வாங்கிக்க போறியா அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா எனக்கு வீடு வேணும், உனக்கு பணம் வேணும், அவ்வளோதானே, வீட்டை என்கிட்டே கொடுத்துட்டு அதில் எவ்வளோ ஷேர் வருதோ அதை உனக்கும் யமுனாக்கும் நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க. ஸோ சாரதா மறந்துட்டு கேட்குறாங்க, என்ன தம்பி காவேரி இப்படி சொல்லிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அத்தை, நேற்றே நாங்கள் பேசி முடிவு பண்ணிட்டோம், அதனால் வீடு வந்துட்டு உங்களுக்கும் அந்த வீடு மேலே சென்டிமெண்ட் இருக்குல்ல, மாமா இருந்த வீடுன்னு சொல்லிட்டு, அதனால் வீடு வந்துட்டு காவேரி பேரில் மாற்றிடலாம், அதில் எவ்வளோ ஷேர் வருதோ அப்படியே எல்லாருக்குமே பிரித்து நீங்கள் வச்சுக்கோங்க, ஆனால் உங்களுக்கு எப்போல்லாம் நீங்கள் வீட்டுக்கு போகணும்னு தோணுதோ நீங்கள் தாராளமாக போகலாம் அத்தை, அதில் உங்களுக்கு மட்டும் எந்த எக்ஸப்ஷனுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கிளியராக வந்து சாரதாம்மா கிட்டே சொல்லிடுறாரு. ஸோ பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, ரொம்ப சந்தோஷம் தம்பி, யார்கிட்டயோ வீடு போய் அவங்க எப்படி வச்சுக்கிறாங்களோன்னு நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு காவேரிக்கிட்டே அந்த வீடு இருந்துச்சு அப்படின்னா எப்போ வேணால் நம்ம போகலாம்ல, ஏண்டி என் பேத்தி வீடுன்னு சொல்லிட்டு நம்ம போய் எப்போ வேணா இருக்கலாம்லடி அப்படிங்கிறாங்க. உடனே இப்போ காவேரியும் சந்தோஷமாக சொல்கிறாங்க, அதனால என்ன பாட்டி, உன்னால் எத்தனை நாளைக்கு இருக்க முடியுமோ இரு, அது எப்போவுமே நம்ம வீடு தான், இப்போ பேர் மட்டும் தானே மாறப்போகுது, மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் எடுத்து சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை கேட்ட உடனே கங்காக்கு வந்து ஒரு சைடு ரொம்ப கடுப்பாகுது. ஸோ இதை வேக வேகமாக உள்ளார போயிட்டு யமுனாக்கு உடனே ஃபோன் பண்ணுறாங்க. அக்கா சொல்லுக்கா அப்படின்னாங்க. ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க நீ அப்படிங்கிறாங்க. ஏங்க்கா இவ்வளோ கோவமாக பேசுகிற? ஒன்றும் இல்லைக்கா, நான் படிச்சுட்டு தான்க்கா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இங்கே என்ன விஷயம் நடந்துட்டு இருக்குன்னு உனக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஏங்க்கா என்ன ஆச்சு அப்படின்னோடனே, விஜயும் காவேரியும் வீட்டுக்கு வந்தாங்கடி, இப்போ வந்துட்டு வீடு விஷயமா தாண்டி பேசுனாங்க அப்படின்றாங்க. ஆ சூப்பர்க்கா, என்ன சொன்ன அக்கா, வீட்டை விற்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவள் வீட்டை விற்கிறதுக்கு ஒத்துக்கலடி, வீட்டை அவளே வாங்கிக்கிறேன்னு சொல்கிறா அப்படிங்கிறாங்க. அக்கா என்னக்கா சொல்கிற, வீட்டை காவேரிக்கா வாங்க போகுதா அப்படிங்கிறாங்க. ஆமாண்டி, அந்த வீடை வந்துட்டு அவளால் விற்க முடியாதான், அதனால் அவள் புருஷன் அந்த வீட்டை வாங்கி அவளுக்கே கொடுக்க போகிறாராம், அம்மா எப்போ வேணால் போகலாமா, அதனால் அம்மாவுக்கு வந்துட்டு இதெல்லாம் சொல்லிட்டாங்க, உடனே அம்மாவும் சரின்னு சொல்லிடுச்சுடி அப்படிங்கிறாங்க. அப்படியாக்கா, சரி வீடு வீடு காவேரி அக்காவுக்கும் வேணும்னு சொல்லுதில்ல, வீடு போனால் போயிட்டு போகுது, நமக்கு பணம் வந்தால் சரிக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்னடி பேசிகிட்டு இருக்க, அப்போ வீடு வந்துட்டு காவேரிக்கு இருக்குன்னு சொன்னால் அது உனக்கு சரியாக படுதாடி அப்படிங்கிறாங்க. அக்கா காவேரி அக்காவுக்கு தான் வீடு வேணும்னு சொல்கிறாள், அவள் காசு தான் நமக்கு கொடுக்குறாள், நமக்கு பணம் தேவை தானே, யார் கொடுத்தா என்னக்கா, ஏன்க்கா நீ இப்படி யோசிக்கிற அப்படிங்கிற மாதிரி யமுனா ஒரு சைடு பேசுகிறாங்க. அதெல்லாம் இல்லடி, அவங்கக்கிட்ட பணக்கார திமிரு, அதனால அந்த வீட்டை வாங்கி நமக்கு பணத்தை மட்டும் கொடுத்துட்டு அப்போ நமக்கும் அந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி அவங்க பண்ணுறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்கடி. அந்த இடத்துல அவங்க தான் நமக்கு ஹெல்ப் பண்ணாங்கங்கிற மாதிரி வரணும்ல, அதுக்காக அவள் பெருசாக அப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. அக்கா காவேரி அக்கா அப்படி பண்ணுற மாதிரிலாம் எனக்கு தெரியல, நீ ஏன் தேவையில்லாமலாம் யோசிக்காதுக்கா, உனக்கு பணம் வேணும் எனக்கும் பணம் வேணும், பணம் கிடைக்குதுல்ல அதோட விடேங்க்கா அப்படிங்கிறாங்க. அப்போ அவள் மட்டும் அந்த வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வருவா, நமக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி தானடி இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா, யாருக்கு விற்றாலுமே அது அப்படி தானே, காவேரி அக்காவே அதை வாங்கிட்டு போகுது விடுக்கா அப்படிங்கிற மாதிரி இப்போ யமுனா பேசணுன்னே இவங்களுக்கு கோவம் வருது. நீ என்னடி இப்போ மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. அக்கா எப்படி ஆனாலும் சரி எனக்கு பணம் வேணும், நான் நிவின் கூட வாழணும் அப்படின்னா நான் அந்த பணத்தை கொடுத்தாகணும்க்கா, அதனால எனக்கு எப்படி வந்தாலும் சரி எனக்கு அதை பற்றி எந்த பிரச்சனையுமே இல்லைக்கா அப்படிங்கிற மாதிரி யமுனா ஒரு சைடு சொல்லிடுறாங்க. ஸோ கங்காக்கு தான் இப்போ பொறுக்க முடியல, நம்ம தான் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினச்சோம், அந்த மாதிரி வாழ்க்கையும் நமக்கு கிடைக்கல, சரி வீட்டை விற்று அந்த பணத்தை வச்சு நம்மளா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம், நமக்கு தேவையானதெல்லாம் அது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. இப்போ அந்த வீடுமே வந்துட்டு காவேரிக்கு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு நம்ம என்ன எதிர்பார்த்து ப்ரெடிக்ட் பண்ணோமோ அது கண்டிப்பாக இப்போ நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ இதில் ஒரு சின்ன கரெக்ஷன் என்னென்னா, விஜய் வாங்கி காவேரிக்கு கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். ஆனால் தாத்தா என்ன சொல்லியிருக்காருன்னா, நீயே அந்த வீட்டை வாங்கிருமா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. ஸோ அவங்க ஒரு எம்டியாக இருந்து அவங்கக்கிட்ட இருக்க அந்த பிஸ்னஸ் அக்கௌண்ட்டில் இருக்கிற எல்லாத்தையும் வச்சு அவங்களே பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எதிர்பாராததை எதிர்பாருங்கள் தானே எப்போவுமே நம்ம டேரக்டரை பொறுத்த வரைக்கும். ஸோ எது எப்படியோ நமக்கு வந்துட்டு இப்போ இந்த மாதிரி தான் வரப்போகுது. பட் ஸ்க்ரீனில் வந்துட்டு வீடு வந்துட்டு காவேரிக்கு போக போகுது அப்படின்னு சொல்லும்போது யமுனாவோட கங்காவோட முகம் வந்துட்டு எப்படி போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக வெயிட் பண்ணி நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு நானும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ இந்த மாதிரியான ப்ரொடக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளோட வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.